நாங்கள் புதுசாக பொறி சோறு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஆயுத பூஜைக்கு மீந்த பொரியெல்லாம் நாங்கள் இப்படி தான் சமைச்சு சாப்பிடுவோம். டேஸ்ட் மட்டும் அல்டிமேட். வழக்கம் போல் எண்ணெயை ஊற்றிட்டு கடுவத்தம்பயிர் போட்டு பொரிய விட்டுடணும். அதுக்கப்புறம் ஒரு பொரி சோறு பண்ணுறதுக்கு நாங்கள் மூணு பேர், side actor, main actor, side actor. வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வதக்கிடணும். தக்காளி போட்டும் வதக்கிக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, மங்களகரமாக சாம்பார் பொடி. ஒரு ரெடி.
ஆமாங்க, சோத்துல.
ம்.
ஆமாங்க, மணி மணினா சோத்து மிளகு துப்புக்கு. ஆமாங்க, மணி மணி சோறுல புளி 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 சோறு சோறு.